சென்னையில் தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக போராட்டம் செய்தனர். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம், சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் செய்தனர். அந்த போராட்டத்தை திமுக அரசாங்கம் அவர்களை கைது செய்து அந்த போராட்டத்தை கலைத்தனர். அவங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்ததுன்னா, எங்களை பெர்மனெண்ட் பண்ணுங்கன்ற ஒரு கோரிக்கை இருந்தது. இன்னொன்று, நாங்கள் வந்து ஏற்கனவே சுய உதவி குழுவில் இருக்கிறோம், அந்த சுய உதவி குழுவை தொடருங்க, ப்ரைவேட் கான்ட்ராக்டருக்கு எங்களை கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. இது வந்து நிறைய இரண்டு தரப்பு வாதங்கள் உள்ளன. ஒன்று வந்து திமுக சார்பாக உள்ளவர்கள் ஒரு வாதமும், இந்த போராட்டத்தை ஆதரித்து இருக்கிற வாதமும். போராட்டத்தை ஆதரித்து சொல்லக்கூடிய வாதங்களும் முன்னாடி வச்சிடலாம். அந்த வாதங்கள் வந்து இவங்க தொழில் வந்து ஏற்கனவே நீங்கள் கொள்கை முடிவாக எடுத்திருக்கிறீங்க, இந்த கொள்கை முடிவில் பர்மனெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்போ இவங்களை ஏன் பர்மனெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்குறாங்க. இன்னொன்று, இந்த தூய்மை பணியாளர்களுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, எல்லா சூழ்நிலையும் பார்த்து பர்மனெண்ட் கொடுத்தீங்கன்னா சம்பளமெல்லாம் ரொம்ப கம்மியாகி அவங்களுடைய வாழ்வாதாரமும் உரிமையும் போயிடும் அப்படின்னு. இன்னொன்று நிறைய பேர் பேசாதது, அந்த தூய்மை பணியாளர்கள் கான்ட்ராக்ட் போயிட்டால் வயசு எல்லாம் பார்ப்பாங்க, வயசை பார்த்து இந்த வயசுக்கு மேலே எடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா தூய்மை பணியாளர்களில் இப்போத்துக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் 10 வருஷம் 15 வருஷமெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை செய்யும் பொழுது அப்போது 15 வருஷம் ஆச்சுன்னா 30 வயசில் சேர்ந்தாங்கன்னா இப்போ 45 வயசாக இருக்கும். நிறைய பேர் பெண்கள், விதவை பெண்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் இந்த போராட்டத்தின் மூலிமா வந்தது. இந்த முக்கியமான தகவல் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து நீலகிரி மாவட்டத்தில் பார்த்த பொழுதும் கூட நிறையா பெண்கள், விதவைகள், ஆதரவற்ற பெண்கள் தான் அந்த தூய்மை பணிக்கு அதிகமாக வர்றது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ நிறைய பேர் ஏன் இந்த தொழிலுக்கு இவங்க போகிறாங்க, அந்த ஒரு சூழ்நிலை கூட இவங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. யாருக்குன்னா, இந்த திமுக ஆதரவாக அந்த போராட்டத்தை கலைத்ததற்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் பேசக்கூடிய வாதங்கள் வந்து முற்றிலுமாக தூய்மை பணியாளர்களுக்கு எதிராகவே உள்ளது. ஒன்று இந்த பக்கம், அந்த பக்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க, போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க, திமுக சார்பாக பேசுபவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி இவங்களை பர்மனெண்ட் பண்ணிட்டா இது சாதி தொழிலாயிரும், இந்த சாதி தொழிலை வந்து நம்ம ஆதரிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முற்றிலுமாக பொய்யான தகவல். இன்னொன்று, இதுக்கு முன்னாடி இவங்க என்ஜிஓவில் தான் வேலை செஞ்சாங்க. என்ஜிஓ வந்து சுய உதவிக்குழுன்ற என்ஜிஓ, அது வந்து NULC அப்படின்னு சொல்லி நேஷ்னல் அர்பன் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக ஒரு என்ஜிஓ மூலியமாக இவங்க வேலை செய்கிறாங்க. என்ஜிஓக்கு தான் காசு போகுது, அதனால் என்ஜிஓக்கு எது கொடுக்கணும், இந்த காலகட்டத்தில் ப்ரைவேட் கொடுக்க தான் நல்லது அப்படின்றாங்க.
இப்போது இந்த ரெண்டு பேருடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறவங்களும் அப்புறம் ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களும் இவங்க ரெண்டு பேருமே மிஸ் பண்ணுறது என்னென்னா, இந்த தூய்மை பணியாளரோட வரலாறவே மறந்துடுறாங்க. ஒன்று, முதல் முறையாக இப்போ பேசுகிறவங்க என்னென்னா, இது வந்து சாதி தொழிலாக போயிடுன்றாங்க. இது சாதி தொழிலாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது உண்மை தான். எப்போன்னு கேட்டால் 1980களிலிருந்து 2000 வரைக்குமே சாதி தொழிலாக தான் இருந்தது. என்ன காரணம்னா, குறைந்த ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த குறைந்த ஆட்கள் வேலை செய்யும்போது 80களில் என்ன பண்ணாங்கன்னா, இது எங்கள் அப்பா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் அப்படி தான் வேலைக்கு செஞ்சாங்க. அருந்ததியர்கள் எங்கே எங்கேன்னு சொல்லி கேட்பாங்க. அருந்ததியர்கள் முக்கியமாக அருந்ததியர்களை கேட்பாங்க நீலகிரி மாவட்டத்தில். அவங்க கூப்பிட்டு, உன் மச்சானை கூப்பிட்டு வா, உன் மாமனை கூப்பிட்டு வா, உனக்கு தெரிஞ்சவனை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்த்துவாங்க. அப்படி சேர்ந்து பர்மனெண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பத்துறதில்ல, ஆட்கள் பத்துறதில்ல, பர்மனெண்ட்டு வேக்கன்சியும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, கொஞ்சம் டெம்ப்ரவரியாக ஆட்கள் எடுத்தாங்க. டெம்ப்ரவரியாக ஆட்கள் எடுத்து வேலை செஞ்சாங்க. அவங்களும் பர்மனெண்ட் ஆயிடுவாங்க, பர்மனெண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நிறையா வருடங்கள் சொல்லப்போனால் இலவசமாக வேலை செஞ்ச மாதிரி தான் கணக்கு. என்ன காரணம்? அந்த காரணம் ஒன்றே ஒன்று ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லிக்கிறேன். எதுக்காக இந்த வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு, இந்த வேலையில் வந்து தீண்டாமை இருக்குது. அது அவங்களும் சொல்லுவாங்க, தீண்டாமை இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வேலை செய்யும் போது கூட எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கூலில் யாராவது கேட்டாங்கன்னா அப்பா வந்து ப்ளம்மர்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா டிரைவர்னு சொல்லு, இல்லைன்னா கிளர்க்குன்னு சொல்லு, பியூனு அந்த மாதிரி சொல்லு, தூய்மை பணின்னு சொல்லிடாத அப்படின்னுவாங்க. இவங்களும் ஊருக்கு போனால் ஊரில் என்ன வேலை செய்கிறேன்னு கேட்டால் தூய்மை பணின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த தூய்மை பணிக்குன்னு ஒரு ஸ்டிக்மா இருக்குது. ஆனால் அவங்க வேலை செய்யும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தொழிலில் ஸ்டிக்மா கிடையாது, சமூகத்தில் ஸ்டிக்மா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வேறுபாடு பார்க்கக்கூடிய ஒரே சமூகங்கள் வந்து தூய்மை பணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க அந்த தொழிலை வந்து ரொம்ப கேவலமாக பார்க்காம, சமூகத்தில் இருக்கிற தீண்டாமையினால் அவங்க வந்து இந்த வேலையை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவங்களுக்கு தெரியறதில்ல. அவங்களுக்கு தெரியுதில்லைன்னா அவங்க இதை வந்து பெருசாக எடுக்கிறதில்ல. அதுக்கும் காரணம், இப்போ சமூகத்தில் வந்து தீண்டாமையை பார்க்குறதுக்கும் காரணம் அரசாங்கம் தான். அரசாங்கம் என்னன்னு கேட்டால் ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதில்ல, மிஷினரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதில்ல, எதுவுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறதில்ல. அப்போ அதனால் என்னென்னா, மக்களே கை வச்சு அள்ளுறது அதெல்லாம் கேவலமாக தான் இருக்குது பார்க்குறக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா அரசாங்கமே சொல்லுவோம், டெக்னாலஜி கொண்டு வரோம், டெக்னாலஜி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டெக்னாலஜியே கொண்டு வர மாட்டாங்க, மொக்க மொக்க டெக்னாலஜியை கொண்டு வருவாங்க. இதனால தான் அவங்க இந்த வேலையில் சேர்கிறதுக்கு ஒரு காரணம். இன்னொரு காரணம் ரெகுலர் இன்கம். ரெகுலர் இன்கம்னா இப்போது இந்த சுய உதவி குழுன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அரசாங்கம். இந்த சுய உதவி குழு இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது நிறையா பெண்கள் வந்து எங்கள் மாவட்டத்தில் நிறையா பெண்கள் வந்து டீ தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போது டீ தோட்டத்துக்கு வேலைக்கு போகும்போது அங்கே ரெகுலர் சம்பளம் இல்லாதனால குடும்பத்தை பார்க்க முடியாமல் வட்டிக்கு காசு வாங்குறது, குடும்பத்தை பார்க்கணும், படிக்க வைக்கணும், அதுக்காக ரெகுலர் சம்பளம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது தூய்மை பணிக்கு கூப்பிட்றாங்க. பஞ்சாயத்து போர்டுலேருந்து கூப்பிட்றாங்க, எங்களுக்கு ஒரு 20 பேர் வேணும்னு சொன்னால் அவங்க வந்து வேலை செஞ்சிடறாங்க.
இவங்க இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சாங்கன்னா, ஸ்கூலில் கொஞ்சம் பேர் வந்து ஸ்கூலில் துப்புரவு பணியாளர்களாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் சரி அங்கெல்லாம் சம்பளம் இல்லை, இங்கே ரெகுலர் சம்பளம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஜாயின் பண்ணாங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர் வரலாறு சொல்லிக்கிறேன். தூய்மை பணி வந்து டி குரூப் எம்ப்ளாயி, ஓகேங்களா, டி கிளாஸ் எம்ப்ளாயி. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறையா பேர் 1980 90களில் வேலைக்கு சேர்றாங்க. அப்போ வேலைக்கு சேரும் பொழுது இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து இயக்கங்கள் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு பர்மனெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி. என்ன காரணம்னா, ஒரு 400 நாட்களை 200 லேபர் லா படி 240 நாட்கள் வேலை செஞ்சிங்கன்னா பர்மனெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு சட்டம். அந்த சட்டத்தை முன்னிறுத்தி இவங்க எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. இது ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போய் அவங்க கேஸ் வின் பண்ணி எல்லாம் பர்மனெண்ட் ஆயிடுறாங்க. இதே மாதிரி பாம்பே முனிசிபாலிட்டிலையும் நடக்குது. எல்லா பக்கமும் இந்த மாதிரி நடக்குது. 90கள்லேருந்து எல்லா பக்கமும் கேஸ் போட்டு கேஸ் போட்டு எல்லாருமே பர்மனெண்ட் ஆயிடுறாங்க. அப்போது அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி வருது. ஆனால் அரசாங்கம் எப்படி அட்ரஸ் பண்ண தெரியல. ஏன்னா இது எல்லா மாநிலமும் வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அவங்க பேசிக்க மாட்டாங்க. அப்போது பட்டேல்னு ஒருத்தர் அனுப்பம், அப்போ ஒரு பட்டேல்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கேஸ் போடுறாங்க. அல்மித்ரா பட்டேல் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ் போடுறாங்கன்னா, குப்பைகள் வந்து எல்லா பக்கமும் கிடக்கு, ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணாமல் இருக்குது, அப்படி இதை சுத்திகரிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஓகே இதுக்கு ஒரு கமிட்டி அமைங்க, கமிட்டி அமைச்சு இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா டெல்லியிலையும் அந்த பிரச்சனை இருக்குது, எல்லா பக்கமும் இந்த பிரச்சனை இருக்குது, குப்பை கிடங்குகள் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்குது, பெருசு பெருசாகிட்டு இருக்குது. அதனால் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட் கொண்டு வருது. அந்த ரிப்போர்ட்டு தான் எல்லா மாநிலத்தையும் ஒன்றா சேர்க்குது. அந்த கமிட்டி வந்து அந்த எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கொஷின் எழுதி அனுப்புகிறாங்க. உங்கள் ஊரில் என்ன எத்தனை பிரச்சனை இருக்குது, எத்தனை டன் குப்பைகள் வருது, எத்தனை இது பண்ணியிருக்கீங்க, என்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாருமே என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்த அல்மித்ரா கமிட்டி ரிப்போர்ட்டில், இந்த கமிட்டியில் வந்து ஒரு தலித்தும் கிடையாது, தலித்துகள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். இன்னொன்று, தூய்மை பணியாளர்கள் சங்கங்களோ இல்லை தூய்மை பணியாளர்களுடைய வாய்ஸோ எதுவுமே கேட்காம அவங்களா ஒரு முடிவெடுக்கிறாங்க. யார் சீஃப் செக்ரட்டரிஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இவங்களை வந்து நம்ம கொத்தடிமைகளாக வைக்கணும் அப்படின்னா, கொத்தடிமைன்னு வார்த்தைகள் வர்றதில்ல, இவங்களை வந்து நம்ம கான்ட்ராக்ட் லேபர்ஸாக இவங்களை வந்து கொண்டு வந்தால் மட்டுமே இதை வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, பாம்பே ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு. பாம்பே ஹைகோர்ட்டில் பர்மனெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அப்போது பாம்பே முனிசிபாலிட்டி கார்பரேஷன் என்ன பண்ணுதுன்னா, ஹைகோர்ட்டுக்கு ஒரு பதில் தருது. இங்கே பாருங்கள், டெம்பரரி ஆட்கள் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, பர்மனெண்ட் ஆட்கள் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, பர்மனெண்ட் ஆளுக்கு நாங்கள் இவ்வளோ காசு தரோம், டெம்பரரி ஆளுக்கு நாங்கள் இவ்வளோ காசு தரோம். இதில் நாங்கள் சேமித்து வச்சதுன்னா டெம்பரரி ஆட்களுக்கு பாதி சம்பளம் தான் தரோம். இது நாங்கள் சேமிச்சு இந்த காசு வந்து இவ்வளோ சேமிச்சு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அரசாங்கம் ஹைகோர்ட் என்ன கேட்குதுன்னா, சரி கவர்மெண்ட் காசு வந்து மிச்சம் தானே, இது எதுக்காக நீங்கள் இப்போ பர்மனெண்ட் கேட்குறீங்க, டெம்பரரி ஆட்களாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஆக்ட் படி அவங்க இத்தனை நாள் வேலை செஞ்சால், ரெகுலராக வேலை செஞ்சால் அவங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணணுன்ற ஒரு என்ன. அதனால் இது ரெண்டையுமே டீல் பண்ண முடியல ஹைகோர்ட்டுக்கு. அப்போ அவங்க பர்மனெண்ட் வாங்கிடுறாங்க. ஏன்னா என்னதான் அவங்க சொன்னாலுமே சட்டப்படி அப்போ அந்த சட்டங்கள் எதுவுமே இல்லை. அப்போது எல்லா கவர்மெண்ட்லேயுமே எல்லா சீஃப் செக்ரட்டரிஸுமே, முக்கியமான சீஃப் செக்ரட்டரிஸ் எல்லாருமே, நிறைய சீஃப் செக்ரட்டரிஸ் எல்லாருமே ஹைதராபாத்தில் கூடுறாங்க. ஹைதராபாத்தில் கூடி இதுக்கு என்ன நம்ம சொல்யூஷன் கொண்டு வரலாம், எங்கே பார்த்தாலும் பர்மனெண்ட் பர்மனெண்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்லிமெண்ட்டு கூட அறிவிக்காமல் ஒரு பேக்டோர் வழியாக இந்த தூய்மை பணியாளர்களை கொத்தடிமையாக வைக்கக்கூடிய ஒரு முறையை வந்து கொண்டு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை வந்து நம்ம லேபர்னு சொன்னால் தானே, தொழிலாளி அப்படின்னு சொன்னால் தானே இவங்க பர்மனெண்ட் கேட்பாங்க. இவங்க தொழிலாளியாக கன்சிடர் பண்ணாமல் இருந்தோம்னா இவங்க இது பர்மனன்சி கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேக்டோரில் ஒன்று கொண்டு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சர்வீஸ் பண்ணணும், இது வந்து ஒரு சர்வீஸ் செக்டர் மாதிரி கொண்டு வரலாம், சர்வீஸ்ன்றது இவங்க வாலண்டரி சர்வீசஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக நிறையா மாநிலத்தில் புதுசு புதுசான சட்டங்கள் கொண்டு வராங்க. இதை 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 பண்ணிடுறாங்க. சர்வீஸ் செக்டரை கொண்டு வரணும், இது வந்து என்ஜிஓக்கள் மூலிமா, என்ஜிஓன்றது நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் மாதிரி கிடையாமல் மறைமுகமாக பேருக்கு என்ஜிஓ அப்படின்னு வச்சுக்கலாம், அது வந்து கவர்மெண்ட் மூலியமாக நடத்துகிற மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா இவங்க பெர்மனன்சி கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அல்மித்ரா பட்டேல் ரிப்போர்ட்டில் இன்னொன்று முக்கியமான சாராம்சம் என்ன சொன்னாங்கன்னா, அல்மித்ரா பட்டேல் கமிட்டி ரிப்போர்ட் வந்து நெட்டில் கூட இருக்குது, 100 பேஜ் ரிப்போர்ட்டு. அந்த ரிப்போர்ட்டில் எஸ்சி எஸ்டி தான் அதிகமாக இதில், எஸ்சி தான் அதிகமாக இதில் வேலை செய்கிறாங்க. தூய்மை பணியாளரோட சூப்பர்வைசர் மிரட்டினா எஸ்சி எஸ்டி வழக்கு போடுறாங்க. அதனால் இவங்க இந்த வழக்கு வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் கேஸ் கொடுத்தா அந்த கேஸ் எடுக்கக்கூடாது, அந்த வழக்கில் பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரிப்போர்ட்டில் கொண்டு வராங்க. ஆனால் எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொல்லி அவங்க காட்டவே இல்லை, ஒரு கேஸ் கூட ஃபைல் ஆனது இல்லை. ஆனால் இவங்க வந்து எஸ்சி இருக்காங்க, இவங்களை மிரட்டினா இவங்க கேஸ் போடுவாங்க, அதனால் அந்த விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விலக்கு கொடுக்கணும்னு சொல்லி ரிப்போர்ட்டில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஒரு வேளை கேஸ் கொடுக்கறதாக இருந்தால், நார்மல் போலீஸ் கேஸ் கொடுக்கறதா இருந்தால் கூட ஹெட் ஆஃபீஸுக்கு போய், ஹெட் ஆஃபீஸுன்றது இப்போ ஏடி அந்த மாதிரி பெரிய ஆஃபீஸர்ஸு போய் அவங்க பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வழக்கு பதிவு பண்ண முடியும் தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இதெல்லாம் ஓகே. இப்போது இந்த சார அம்சத்தை எதிர்த்து திமுக உண்மையாலுமே போராடிச்சு. திமுக வந்து கண்டித்து இந்த அல்மித்ரா பத்தேல் கமிட்டி ரிப்போர்ட் வந்து பார்லிமெண்ட்டுக்கும் போகல, எங்கேயுமே போகல. ஏன்னா எல்லா அரசாங்கமும் பெர்மனன்சி தூய்மை பணியாளருக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க இப்போல்லாம். அப்போது திமுக வந்து இதை எதிர்க்குது. எதிர்த்து அது முடியாது, எஸ்சி எஸ்டி வழக்கு இவங்க பதிவு பண்ணால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இந்த ரிப்போர்ட்டை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மற்றதெல்லாம் ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நீங்கள் ஏற்றுக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த கிளாஸ் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்ட்டாங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் மகாராஷ்டிராவில் இருக்கும்போது ஒரு கேஸ் நடந்துட்டுருக்கு. என்னென்னா அதை பெர்மனன்சி பண்ண சொல்லி. அப்போது அந்த பெர்மனன்சி பண்ணும் பொழுது இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் எதிர்க்குது, நாங்கள் பெர்மனன்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போது சோனியா காந்திகிட்ட போய் அங்கே வழக்கு பதிவு பண்ணவங்க தூய்மை பணியாளர்கள் போய் சோனியா காந்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஒத்துக்குவீங்களா, இந்த மாதிரி இத்தினூண்டு கூலிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இதை நீங்கள் ஒத்துக்குவீங்களா, இந்த கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இதை பண்ணாங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஸ்லேவரி மாதிரி போயிடும், நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு சொல்லும்போது நான் ஒரு காலத்தில் என் சாவு மேலே தான் அதை ஏற்றுக்குவேன்னு சொல்லி உடனே ஒரு கமிட்டி ஆரம்பிக்கிறாங்க. மணிசங்கர் ஐயர் அது போன்ற 3-4 பேர் வச்சு ஒரு கமிட்டி ஆரம்பித்து அந்த கமிட்டி எல்லா ஸ்டேட்டு காங்கிரஸ் ஸ்டேட் எல்லாத்தையும் போய் பார்த்து அதுக்கப்புறம் காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, அல்மித்ரா கமிட்டி ரிப்போர்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி எல்லாத்தையும் பர்மனெண்ட் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா எல்லா பக்கம் டிமாண்ட் இருக்குன்னு. இப்போ கூட ரீசெண்டாக கேள்விப்பட்டதுன்னா, கர்நாடகாவில் இப்போ கூட ஒரு 250 பேர்த்த பெர்மனெண்ட் பண்ணியிருக்காங்க மைசூர் கார்பரேஷனில். இப்போது தமிழ்நாடு வித்தியாசமான ஒரு, ஏன்னா தமிழ்நாடு வந்து சுனாமினால் பாதிப்படைஞ்சிருக்கு, நிறையா வெள்ளங்கள் அதிகமாக வருது. அப்போது தமிழ்நாடு ஒரு புதுசான ஒரு ரூலை கொண்டு வருது. ஹைகோர்ட்டுக்கு பியூலா செல்வராஜன் சொல்லி அட்வொகேட்டு ஃபைல் பண்ணுறாங்க கேஸ், பெர்மனெண்ட் பண்ண சொல்லி. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். என்ன அமெண்ட் பண்ணுறாங்கன்னா, கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டில் எமர்ஜென்சி சர்வீசஸை வந்து இதில் இன்க்ளூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எமர்ஜென்சி சர்வீசஸ் என்பது இப்போ திடீர்னு சுனாமி வந்துருச்சு, அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும், அந்த ஆட்கள் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் தூய்மை பணியாளர் அங்கங்கே கூப்பிட்டு வரணும். அவங்களுக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஆக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நம்மளால் வேலை செய்ய முடியாது, அவங்க கேள்வி கேட்பாங்க. அதனால் அதை அமெண்ட் பண்ணி அந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஆக்டில் எமர்ஜென்சி சர்வீசஸ் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இது வந்து எமர்ஜென்சி டைமில் இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் இன்னொரு கிளாஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து எக்ஸ்டெண்டட் பீரியட் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ அது என்ன பண்ணிடுறாங்கன்னா 7 வருஷம், 2020 நடந்ததுன்னு நினைக்கிறேன், இது 2020லேருந்து 7 வருஷம் அந்த பீரியட் வரைக்கும் இவங்க வந்து எமர்ஜென்சி சர்வீசஸ், அதனால் இவங்களை கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஆக்ட் கீழேயே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. இதை வந்து எதிர்த்து வாதாடுறதுக்கு ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல, இல்லை பெரிய பெஞ்சுக்கும் அனுப்பலை, இதை கேள்வியும் கேட்கல, யாரும் விவாதமும் பண்ணல, அது அப்படியே இருக்குது, அப்படியே கிடப்பில் இருக்குது. இப்போ இன்னொன்று, மற்ற மாநிலங்களை விடவும் தமிழ்நாடு மாநிலம் வந்து தூய்மை பணியாளர்களில் கொத்தடிமையில் கொத்தடிமை வச்சுருக்காங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. அது காரணம் என்னென்னா, தூய்மை பணியாளர்களுக்கு இயக்கமே இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இது ரொம்ப இயக்கம்ன்றது என்ன சொல்கிறேன்னா, இப்போது பெரிய பெரிய ஏடிஎம்கே, டிஎம்கே இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க, எல்பிஎஃப் அந்த மாதிரி பெரிய பெரிய அமைப்பு வச்சுருக்காங்க இல்லையா? அந்த அமைப்பில் எல்லாமே டிரைவர்ஸுக்குன்னு போக்குவரத்து கழகத்துக்குன்னு தனி ஒரு சங்கம் இருக்கும், அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சங்கம் கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன், அருந்ததியர்.